Praise the Lord. இயேசுவை நோக்கி, ஆண்டவரே, நீருடைய ராஜ்யத்தில் வரும்போது அடியேனை நினைத்தருளும் என்றான் என்று சொல்லி லூக்கா இருபத்தி மூன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாம் வசனத்தில் இயேசுவோடு கூட சிலுவையில் அறையப்பட்ட இரண்டு கள்ளர்களில் ஒருவன் வேண்டினதை நாம் அறிந்திருக்கிறோம். பிலிப்பியர் ரெண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் கிறிஸ்து இயேசுவின் சிந்தை உங்களிலே இருக்க கடவுது என்கிறதையும் நாம் வாசித்திருக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, இயேசு கிறிஸ்துவின் சிந்தை என்கிறது என்ன? இந்த உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்த்து பாவத்தின் சம்பளமாகிய மரணத்திலிருந்து அவர்களை தப்புவித்து விடுவித்து தான் உயிர்த்தெழுகிறது போல அவரையும் உயிர்த்தெழ செய்ய வேண்டும் என்கிறதே அவருடைய சிந்தையாய் இருந்தது. எனவே தன் பாவங்களை இயேசு கல்வாரி சிலுவையிலே மன்னித்தார் என்கிறதை அந்த கள்ளன் அறிந்த மாத்திரத்திலே, ஏன் நான் வீணாய் மரித்து நான் நரகத்துக்கு போக வேண்டும், அவரை ஏற்றுக்கொண்டு நான் நித்திய ஜீவனை சுதந்தரித்துக் கொள்வேன் என்கிற நம்பிக்கையோடு கூட இயேசுவை பார்த்து, நீருடைய ராஜ்யத்தில் வரும்போது அடியேனை நினைத்தருளும் என்றான். பிரியமானவர்களே, நாமும் இன்றைக்கு இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்குள்ளாய் வாழ்ந்து தேவ ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்கிறதுக்காக தேவன் நம்மை அழைச்சிருக்கார் என்கிறதை நாம் மறந்துவிட வேண்டாம். சங்கீத புஸ்தகம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தில், ஜீவனுள்ள தேசத்திலே கர்த்தரின் நன்மையை காண்பேன் என்று விசுவாசியாதிருந்தால் கெட்டு போயிருப்பேன் என்று சொல்லி தாவீதும் அந்த அனுபவத்தை தனக்கு சொந்தமாக்கி கொண்டதை நாம் பார்க்கிறோம். எனவே நாம் இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில் கிறிஸ்துவின் இயேசுவின் சிந்தையோடு கூட நம்முடைய சிந்தையை இணைத்து கொண்டவர்களாக அவரை சொந்த இரட்சகராக நாம் ஏற்றுக்கொண்டு வாழும்போது அவர் எவ்விதமாய் உயிர்த்தெழுந்தாரோ அவ்விதமாய் நாமும் உயிர்த்தெழுவோம் என்கிற நம்பிக்கையோடு கூட அவரை பின்பற்றுவோம். கர்த்தர் தாமே ஆசீர்வதித்து நம்மை பாதுகாத்து நித்தியத்திலே சேர்ப்பாராக. ஆமென்.